ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியா தாங்க. மலேசியாவில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு அப்படியே வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. என் பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாபுக்காக வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, என் பிள்ளைய வந்து நல்லா இருக்கணும், என் பிள்ளை வந்து எப்பயுமே வந்து நூறு வருஷம் வந்து நல்லா வந்து வாழ்ந்து வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என் கடவுள் எல்லாருமே வந்து ஒன்றா சேர்ந்து என் பிள்ளைய வந்து நல்லபடியாக வந்து வாழ் வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம் நம்ம அன்னபூர்ணி வந்து வேண்டிக்கிறது, அதுவும் பாபுக்காக வந்து வேண்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு. சரி ஓகே, அந்த சந்தோஷமான ஒரு விஷயத்துல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாபுக்கு வந்து முதல்ல வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணி ஆகணும். அவனுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து இப்படி இருக்கிறது வந்து என்னால் வந்து ஏற்றுக்கவே வந்து முடியல. என் பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாபுக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதுக்கு வந்து முதல்ல வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பாபு நீ வந்து வாப்பா, உனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணிடலாம், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத. எல்லாருமே வந்து வண்டியில் வந்து ஏறுறதுக்கு வந்து போயிட்டாங்க. நம்ம பாபு, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி, மல்லி, விஜய், வெண்பா, நாகு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஏறுறாங்க. பாபு நீ வந்து அந்த பக்கம் வந்து ஏறுப்பா, உனக்கு வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை மட்டும் தனியாக வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து தனியாக வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது வந்து இன்னுமே வந்து எந்த ஒரு ராகு காலமும் எந்த ஒரு சனி காலமும் வந்து வராத வந்து இன்னும் வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறீங்க. அப்படி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வந்து வந்திருக்கும். அதே மாதிரி தான் வந்து எனக்கும் வந்து டவுட் வந்து வந்தது. எப்படா வந்து இவ வந்து சும்மா இருக்க மாட்டாளே, எல்லாரும் வந்து இப்படி வந்து போகிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம வெண்பா குட்டிக்கும் வந்து கிளம்புறாங்க. வெண்பா கூட தான் வந்து ரேணுகாவும் வந்து இருந்தாங்க, அந்த சுடர்ன்ற ரேணுகா. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து இவங்க வந்து தனியாக வந்து இவ்வளோ மட்டும் தனியாக வந்து விட்டுட்டு போ போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கும் போது தான் வந்து அவள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு விளக்கு வந்து ஏற்றி அப்படியே வந்து சாமி கும்பிட்டு வந்து போனாங்க. அந்த விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து பற்ற வச்சுட்டு ஐயோ எரியுது எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. என்னடா இவளுக்கு வந்து என்னதான் வந்து பிரச்சனை, என்னடி உனக்கு வந்து பிரச்சனை, நான் விஜயை வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டாங்க, விஜய் தானே உனக்கு வந்து தேவை, சும்மா தேவையில்லாம வந்து எதுக்காக வந்து நீ வந்து அவருக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணுற இடத்துல வந்து நீ வந்து இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு வந்து வெக்கமா இல்லை, கொஞ்சம் கூட வந்து அறிவு இல்லை, சூடு சொரணை இல்லை, எதுவுமே இல்லையா உனக்கு, இப்படி வந்து பண்ணுறதுக்கு வந்து நீ வந்து செத்து போயிடலாண்டி சனினே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டலான்னு சொல்லிட்டு வந்து தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சுடர் இருந்துட்டு அந்த துணியை வந்து எரிய வச்சுட்டு உடனே வந்து எரியுது எரியுதுன்னு சொல்லி சொன்ன உடனே வந்து என்ன ஆகும், எல்லாரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருமே வந்து காரில் போயிட்டும் வந்து ஏறிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து எரியுது எரியுதுன்னு சொல்லி சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? என்ன வீட்டில் வந்து பார்க்குறதா இல்லை வந்து இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிட்டு போகிறதா? எல்லாருமே வந்து ஷாக்காக வந்து மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஓடி வராங்க. நம்ம அன்னபூர்ணி வந்து காருக்குள்ளே வந்து ஏறாமல் வந்து இருந்தாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திரும்பி வந்து பார்க்குறாங்க. திரும்பி வந்து பார்த்தாலுமே வந்து என்ன ஆகும், கண்டிப்பாக வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்து ஏதோ வந்து பிரச்சனை, எதுக்கு வந்து இவ வந்து எரியுது எரியுதுன்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வரும். அதே மாதிரி தான் வந்து அவங்களுக்கும் வந்து டவுட் வந்து வருதுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எரியுதுன்னு சொல்லி சொன்ன உடனே வந்து எல்லாருமே வந்து ஷாக் ஆகி அப்படியே வந்து ஓடி வராங்க. பதறி அடிச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஓடி வராங்க. என்ன எரியுது, என்ன ஆச்சு, இது என்ன இவ வந்து இப்படி வந்து கத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து பார்க்குற இடத்துல வந்து பயங்கரமான ஒரு ஷாக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல துணி எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து சொல்லி சொன்னான். ஆனால் நம்ம விஜய், மல்லி, அதுக்கப்புறம் நாகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபு, இவங்க நாலு பேருமே வந்து வந்துட்டாங்க. ரிட்டன் வந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து எதுக்காக இவ வந்து துணியை வந்து எரிய வச்சிருக்கா, என்ன இது வந்து துணி எரியுதே, அதுவும் சாமி ரூமில் இருந்துட்டு அந்த பூஜை ரூமில் இருந்துட்டு வந்து துணி எரியுதுன்னா இது வந்து சாதாரணமாக வந்து எரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸாக தான் வந்து இருக்கணும். கண்டிப்பாக இது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லா வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லியோட பார்வையிலேயே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்து அந்த பார்வையில் வந்து தெரிஞ்சாலுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடரை வந்து யாருமே வந்து ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. என்ன சுடர், என்னாச்சு, என்ன ரேணுகா என்னாச்சு, எப்படி வந்து இந்த துணி வந்து எரியுது எரியுதுன்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து பார்த்துட்டு வந்து சொல்லி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஷாக் ஆகி வந்து பார்க்குறாங்க ஒரு பக்கம். சரி ஓகே ஓகே ஒரு பக்கம் வந்து ஷாக் ஆகி வந்து பார்த்தாலுமே இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகக்கூடாது அப்படிங்கிறத நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த பிளானை வந்து போட்டாங்களா, அந்த துணியை வந்து எரிய வச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டாகவே தாங்க வந்து இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டவுட்டை வந்து பண்ணி விட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகக்கூடாது இவங்க, இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனால் அவன் வந்து ஒரு அளவுக்கு வந்து சரியாயிடுவான். அதுக்கப்புறம் வந்து அவனே வந்து நம்மளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கான வாய்ப்புமே வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அவனுக்கு வந்து அந்த இதை வந்து கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு வந்து உயிர் வந்து இது பண்ணி வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சுடர் வந்து யோசிக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா ஏற்கனவே வந்து அவள் இருக்கும்போதே தான் வந்து வீட்டில் வந்து இன்னொரு பொண்டாட்டி வந்து உனக்கு வந்து தேவையா, என் தங்கச்சியோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பாபு வந்து கத்துனாருன்னு நம்ம விஜய் கிட்ட இருந்து அதை வந்து கேட்டுக்கிட்டு தான் கண்டிப்பாக வந்து இவங்க வந்து ரிவெஞ்ச் எடுக்கணும், இவனுக்கு வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியாகணும், நம்ம விஜயே வந்து இப்படி வந்து கேட்டுட்டானே அப்படி இருந்தால் வந்து என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படிங்கிற கோணத்தில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இவங்க தான் வந்து எல்லாருமே வந்து ஷாக் ஆகி வந்து பார்க்குறாங்கன்னா இன்னொரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கான விஷயம் வந்து மாட்டிக்கிச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட்லேயே வந்து தெரிய வந்ததுன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.